தமிழ்நாடு எம்பிக்களை இழிவுபடுத்திய மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து அவரது உருவ பொம்மையை எரித்து மன்னார்குடியில் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எம்பிக்களை அநாகரிகமானவர்கள் என விமர்சனம் செய்த மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நகர திமுக சார்பில் தற்காலிக பேருந்து நிலையம் முன்பு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை எரித்து நகர செயலாளர் வீரா கணேசன் தலைமையில் கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.